வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகம் எனப்படும் ராஜயோகத்தின் முதலாவது நிலை இயமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இயமம் அப்படின்றதுனா, ஒரு பொருளை நம்ம வாங்கும்போது அந்த பொருளை எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் டோன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃப்ரிட்ஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு உள்ளார வந்து ஐஸ் கட்டிலாம் இருந்ததுன்னா அதை கத்தியை வச்சு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த படத்தை போட்டு அதில் ஒரு இன்ட்டு மார்க் போட்டிருப்பாங்க. அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாது அதுக்கு பேர் தான் இயமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாழ்க்கையில் எதை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எது எதெல்லாம் நம்ம செய்யாமல் தவிர்க்க வேண்டும் அப்படின்றது. எளிமையாக சொல்லணும்னா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவங்களுக்கு துன்பம் அளிக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முதல் முதல்ல ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த வகையான நியமம் அப்படின்ற நிலையை நோக்கி நம்ம பயணப்பட முடியும். அஷ்டாங்க யோகாவின் முதல் நிலை இயமம் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி.